வணக்கம். பிக் பாஸ் பற்றி பேசினா எப்போவுமே நம்ம ஏதாவது அக்கப்போர் பேசுவோம், இல்லை நல்ல விதமாக நிறைய விஷயங்களை பேசுவோம். இப்போ அப்படி பேச போகிறதில்ல, ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் பேச போகிறோம். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். பிக் பாஸ் டீமில் ஒரு அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்த Sridhar அப்படின்ற ஒரு யங் மேன், ஒரு சின்ன வயசு ஒரு ஆள், அவர் நேற்று தற்கொலை பண்ணி செத்து போயிருக்காரு. இது ஒரு ரொம்ப ஷாக்கிங்காக எல்லாருக்குமே அந்த டீமில் இருந்திருக்கும். அவர் தற்கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் எழுதி வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. செய்யக்கூடிய வேலையில் பெரிய ஒரு உயர்வு எதுவும் இல்லை, அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக லைஃப் போயிட்டுருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணதாகவும், அவருக்கு திருமணமாகலை அப்படின்ற ஒரு விரக்தி இருந்ததாகவும், ஒரு விதமான ஒரு மனப்புழுக்கத்துலையும் டென்ஷன்லையும் அவர் இருந்ததாக சொல்லப்படுது. சென்னை வஉசி நகரில் அப்பா அம்மா கூட வசிச்சிட்டு இருந்த இவர் அவங்க அம்மா அப்பா வெளியில் போன நேரத்தில் வீட்டில் யாருமே இல்லாத ஒரு டைமில் மின்விசிறியில் தூக்கு போட்டு இறந்து போயிருக்கார். அவங்க அப்பா அம்மா வந்து கதவை உடைச்சு பார்க்கும்போது தான் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. வாழ்க்கையில் அவருக்கு என்ன பிரச்சனையாக இருந்திருக்கும்? படிச்சிருக்காரு, நல்ல ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு, அதுவும் ஒரு பெரிய ஷோவில் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அவருக்கு இருந்திருக்கும் அப்படின்றது தெரியல. பட் எந்த பிரச்சனைக்கும் தற்கொலைன்றது தீர்வு கிடையவே கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நடுவில் போராடி ஜெயிக்கிறவங்க 99% இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நமக்குன்னு ஒரு வெளிச்சம் கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு வாழணும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.